அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள், நெ.து. sundaravadivelu அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல் அத்தியாயம் ஆறின் தொடர்ச்சி. என் அங்க அடையாளமான தாடை கட்டி. பண்டிதர் அருணகிரிநாதர் எங்களை எழும்பூர் பல் மருத்துவரிடம் அழைத்து கொண்டு போனார். மருத்துவரிடம் நடந்ததை சொன்னோம். அவ்வயதில் எனக்கு பெரிய குடுமி உண்டு. அதை நீளமாக பின்னி சுத்தமாக வைத்திருந்தேன். அதை பாராட்டி கொண்டே ஏதோ தடவினார். நொடியில் பல்லை பிடுங்கிவிட்டார். அந்நொடி முள் குத்துவது போல் இருந்தது. மருந்து நீரால் வாய்க்கொப்பளித்தேன். பல் இருந்த இடத்தில் மருந்திட்டு அனுப்பிவிட்டார். கட்டிக்கு மருந்து வேண்டாம் என்று ஆலோசனை கூறினார். எவ்வளவு கட்டணம்? ஐந்து ரூபாய்களே. அதை கொடுத்துவிட்டு நிறைவோடு வெளியேறினோம். சில நாள்களில் கட்டி கரைந்தது. புண் முழுமையாக குணமாகிவிட்டது. எளிதாக தீர்க்க வேண்டியதை பெரிதாக்கி சிக்கலாக்கி சங்கடப்படுவோர் சங்கடப்படுத்துவோர் பலர் உண்டு. எங்கோ ஒருவரே எளிதாக நோய் போக்க வல்லவர் என்பதை அப்போது உணர்ந்தேன். கழுத்துக்கு மேலே மருத்துவர்கள் கத்தி வைப்பதற்கு எளிதாக ஒப்புக்கொண்டு விடக்கூடாது. டாக்டர் சங்கரநாராயண பிள்ளை சொன்னபடி அறுவை மருத்துவத்திற்கு ஆட்பட்டிருந்தால் எவ்வளவு பெரிய வேதனைக்கு ஆளாகியிருப்பேனோ. அந்த கட்டிக்கு மூலமாகிய சொத்தை பல்லை எடுக்காமல் விட்டுவிட்டு கட்டியை அறுத்துத்தான் எப்படி குணமாக்கி இருக்க முடியும்? அத்தியாயம் ஏழு. தன்னம்பிக்கை வளர்ச்சியின் வேர், ஆணிவேரும் ஆகும். தன்மானமும் தேவை. இதுவே மனித வாழ்விற்கு மூச்சு. தன்மானமற்றவர் நரியாக, புழுவாக, பூச்சியாக பதுங்கி நெளிந்து ஒளிந்து எப்படியோ பிழைப்பார். அத்தகைய வாழ்வு வாழ்வாகாது. எப்போது பார்த்தாலும் கூனி குறுகி எல்லோர் முன்பும் அஞ்சி ஒடுங்கி உயிரோடு இருக்கும் பிழைப்பு பரிதாபத்திற்குரியது, வெறுக்கத்தக்கது, ஒதுக்கத்தக்கது. முனைப்பெல்லாம் தன்மானமாகாது. மெய்யான தன்மான உணர்வு பிறருடைய தன்மான உணர்வை மதிக்கும், எல்லோரையும் ஓர் நிலையாக கருதும். பிறப்பில் தன்னிலும் உயர்ந்தோர் என்று எவரையும் ஏற்காது, தன்னிலும் தாழ்ந்தோர் என்று யாரையும் தள்ளாது, ஒதுக்காது. இத்தகைய உணர்வு எல்லார் சிந்தனையிலும் கலந்துவிட வேண்டும். வாழ்க்கையின் உயிர் நாடியாக ஒன்று விட வேண்டும். தன்மான உணர்ச்சி வெறும் முனைப்பாக குத்தக்கூடாது, செருக்கு முள்ளாக தைக்கக்கூடாது. செருக்கு பொல்லாதது, சொல்லாமல் அழிப்பது, சொல்லாமல் கொள்வது செருக்கு யாருக்கும் பொருந்தாது. நஞ்சனைய செருக்கு பலவிதம். ஆளுக்காள் காட்டிக்கொள்ளும் செருக்கை அறிவோம். கல்வியால் கொப்பளிக்கும் செருக்கு ஓர் நோய், பொருட்செல்வத்தால் எழும் செருக்கும் ஓர் நோய், செல்வாக்கால் பீரிடும் செருக்கும் அத்தகையதே. ஆளுக்கு ஆள் செருக்கை காட்டுதல் பல சமுதாயங்களில் தலைகாட்டும் பயங்கர நோய். சமுதாயத்தில் உள்ள பற்பல பிரிவுகளிடையே இடிக்கும் செருக்கும் உலகப் பொது உடைமை. நம் சமுதாயத்திற்கே தனி உடைமையாகிவிட்ட தனிவகை செருக்கு ஒன்று உண்டு. அது எது? அது சாதிச் செருக்கு. சாதிச் செருக்கு என்று புகுந்தது, எப்படி வளர்ந்தது? தொல்கலை வாணர்களும் அறுதியிட்டு கூற முடியாத அளவு ஆயுளையுடையது சாதிச் செருக்கு. வானில் ஊனில் உயிரில் உணர்வில் கலந்து வாழையடி வாழையாக தொடர்வது சாதி ஏற்றத்தாழ்வு உணர்வு. நீக்கமற நிறைந்துள்ள இவ்வுணர்வை பொறுத்த மட்டில் நான் ஞானிகளின் நிலையை எட்டிவிட்டேன், பள்ளி பருவத்திலேயே எட்டிவிட்டேன் என்று எழுதினேன். இக்கூற்று அகந்தையின் வெளிப்பாடோ கற்பனையோ கதையோ என்று ஐயுறக்கூடும். எப்போதோ ஒருமுறை நிகழும் அற்புதத்திற்கு உரிமை கொண்டாடுகிறேன் என்று திகைக்கக்கூடும். என் கூற்று அகந்தையின் புது உருவமல்ல, கற்பனையில் பிறந்த கதையல்ல, அற்புத கலப்பல்ல, இயற்கையாக முளைத்து தானாக வளர்ந்தது. சமநிலை உணர்வு என்னில் இயற்கையாக முளைத்தது. காட்டில் முளைத்த வேங்கை மரமாக ஒடிக்கப்படாமல் வெட்டப்படாமல் வளர்ந்தது. அந்த அனுபவத்தை பகிர்ந்தளிக்க முயலுகிறேன். தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.